Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நாம சூப்பரான stud collections தான் பார்க்க போகிறோம். அது ஃபார்மிங் ஸ்டட்டு, ஸ்டோன் வச்ச மாடல். இதோட ப்ரைஸ் வந்து இதில் இருக்க மாடல் எல்லாமே one eighty. Model one by ஒன்னாக காமிக்கிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மாடல். இதில் த்ரீ செயின் பால் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் எயிட்டி. ஆனால் அதான் இதில் இருக்க எல்லாமே வந்து ஒன் எயிட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஓவல் ஷேப்பில் ஒயிட் ஸ்டோன் பிங்க் ஸ்டோன் வச்சுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்டின் மாடலில் ஜிமிக்கி வச்சுருக்கு. இது எப்பயுமே ரெகுலர் மாடல். இது க்ரீன் வித் பிங்க் ஸ்டோன் வச்சுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவரில் வந்து ஒயிட் வித் பிங்க் ஸ்டோன் வச்சுருக்கு. இதில் இருக்க ப்ரைஸ் வந்து எல்லா மாடலுமே ஒன் எயிட்டி. இது ஒரு மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஹார்டின் டைப்பில் இருக்குது மாடல். மல்டி ஸ்டோன் இருக்குது. இது செயின் பால் வச்சுருக்கு. இதை நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கும் தாராளமாக வேர் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா வந்து ஓவல் ஷேப்பில் பிங்க் ஸ்டோன் வச்சுருக்கு, ஒயிட் ஸ்டோன். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். ஸ்கூலுக்கும் போட்டு விடலாம். இது வந்து ரெகுலராக வேர் பண்ணலாம், தண்ணி கூட வேர் பண்ணலாம். இது டெய்லி யூஸ் மாடல் தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒரு ஃப்ளவர் வந்துருக்கு. ஃபஸ்ட்டு க்ரீன் ஸ்டோன் காமிச்சு அதுலேயே ஃபுல் ஒயிட்டு. இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.